ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்: பச்சை அரிசி மாவு 3 கப்பு, கடலை மாவு 1 கப்பு, பொட்டுக்கடலை மாவு 100 கிராம், கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் சிறிது, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஓமம், காய வைத்த பட்டர் கொஞ்சம். பட்டர் இல்லைன்னா எண்ணெய் காய வச்சு ஊற்றிக்கலாம். லாக்டவுன் நேரத்தில் குழந்தைங்க நம்மள்கிட்ட ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம போய் கடையில் வாங்குறது அவ்வளோ நல்லா இருக்காது. வீட்டில் செஞ்சால் நமக்கு செலவு ரொம்ப கம்மி தான். நான் இப்போ மொத்தமாக மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான கார முறுக்கும் இதிலையே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு காரம் இல்லாத முறுக்கு போட்டு எடுத்துக்கலாம். நான் மாவுலையே பட்டர்லேருந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான மாவை எடுத்துக்குவோம். தண்ணி ஊற்றி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் ஒட்டாத மாதிரி நல்லா மாவு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ முறுக்கு போட்டு எடுத்துடலாம். நமக்கு 1/2 லிட்டர் எண்ணெய் தான் செலவாகும். நம்ம வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது போட்டு வச்சுக்கிட்டா குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். முறுக்கை பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. நீங்களும் செய்து கொடுங்க குழந்தைங்களுக்கு. நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ கார முறுக்கு போட்டுடலாம். கொஞ்சம் பஜ்ஜி பவுடர் கலந்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், எள்ளு, காராசோ சல்லடை இருந்தால் நம்ம நீள நீளமாக புழிஞ்சு கட் பண்ணி கட் பண்ணி ரிங் ரிங்காக போடலாம். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம கையிலையே தேய்ச்சி ரிங் போல் செஞ்சு போடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக தேன் குழல் மாதிரியே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க.